மிளகாய் செடிக்கு களை வெட்டணும் களை வெட்டணும்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு வாரமாக பிளான் பண்ணிகிட்டே இருந்தேன். கடைசியில் நான் வெட்டல அந்த களையை, ஆள் வச்சு தான் வெட்டியிருந்தேன். ஒரு ஆம்பளை ஆள் வச்சுட்டு அப்படியே மண் வெட்டி வச்சு சீவியாச்சு. ஏன்னா நிறைய புல் இருந்துச்சு. புல் எல்லாமே வெட்டினதுக்கப்புறம் இப்படி தான் இருக்குது செடி. இதுக்கப்புறம் தண்ணி விட்டோம்னா நல்லா வந்து பெருசாக வளர்ந்துரும். அப்படியே புல் நிறைய இருந்துச்சுல்ல, அந்த புல் எல்லாத்தையும் எதுக்கு அப்படியே வேஸ்ட் பண்ணணும், எடுத்துகிட்டு வந்து மாடுக்கு போடலான்னு எடுத்துகிட்டு வந்து இங்கே மாட்டுக்கிட்ட போட்டேன். மாடு காஞ்சு போயிருந்திருக்கும் போல், ஃபுல்லாக வந்து மண்ணோடையே அந்த புல்லை சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிச்சு. சரி அதை தட்டி விடலான்னு சொல்லி காலையிலே வந்து ஒரு குச்சி எடுத்துகிட்டு போயிட்டு அந்த புல்லை வந்து தட்டி விட்டேன். இந்த மாதிரி புல் வந்து நம்ம மண்ணிலேருந்து வெட்டி எடுத்துகிட்டு வரோன்னா கொஞ்சம் நேரம் வந்து கீழே போட்டுட்டு குச்சி வச்சு தட்டினோன்னா அதில் இருக்கக்கூடிய மண் எல்லாமே கொட்டி போயிட்டு புல் மட்டும் தனியாக நிற்கும். அதுக்கப்புறம் ரெண்டு தட்டு தட்டிட்டு அப்படியே அந்த புல்லை உதிரி மாட்டுக்கிட்ட போட்டு வந்துட்டேன். அப்படியே என் கண்ணுக்குட்டிக்கும் கொஞ்சம் புல் வச்சுருந்தேன், அந்த கண்ணுக்குட்டிக்கிட்டேயும் அதே மாதிரி பண்ணி விட்டாச்சு. இப்போ வந்து ஒரு ஒரு புல் கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும். ஒரு சில டைமில் புல் இருக்கும் போது இந்த புல்லெல்லாம் வந்து நம்ம மதிக்கவே மாட்டோம்ல. இப்போ நானே அதான் நினச்சேன், இந்த புல்லெல்லாம் மதிக்கவே மாட்டோம், இப்போ பார்த்தீங்கன்னா இது எடுத்துகிட்டு வந்து மாட்டுக்கு போடுற மாதிரி ஆயிடுச்சேடா.